தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை பதினைந்து இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி தேய்பிறை சதுர்த்தி திதி காலை ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் மறுநாள் விடியற் காலை மூன்று மணி பதினோரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் மறுநாள் விடியற் காலை மூன்று மணி பதினோரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சிவம் நாற்பத்தி ஆறு நாளிகை இருபத்தி ஆறு வினாளிகை. கரணம் பாலவம் இரண்டு நாளிகை நாற்பத்தி ஒரு வினாளிகை, கௌளவம் முப்பத்தி ஒரு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை, அகஸ் முப்பது நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை, தியாஜியம் பதிமூன்று நாளிகை பத்து வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பஞ்சமி திதி. யோகினி ஆகாயம் பூமி நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. மேச ராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு இரண்டு நாளிகை இருபத்தி ஏழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஒரு நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம் வீரம் பராக்கிரமம் மிக்க செயல்களில் ஈடுபடும் வாய்ப்புகள் உண்டு. புகழ் கூடும். எதிரிகளை வெல்வீர்கள். ரிஷபம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் நன்று. மிதுனம் தீர்க்க ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் கூடும். தகப்பனாரால் அனுகூலம் உண்டு. சிலருக்கு அரசாங்கத்தாரால் மரியாதை, புகழ் ஏற்படும். கடகம் பலம் கூடும். தொழில் மேன்மை ஏற்படும். தைரியவானாக காணப்படுவீர்கள். சிம்மம் தனவான் என்று பெயர் பெறுவீர்கள். நற்குணம் கூடும். முன்னோர்கள் அருள் ஆசீர்வாதம் சிறப்பாக உண்டு. கன்னி கோபங்கள், மனஸ்தாபங்கள், கண்கள் தொடர்புடைய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆயுள் பலமும் உண்டு. துலாம் உடல் நலக்குறைவு, வாழ்க்கை துணைவர் அனுகூலம், சபல எண்ணங்கள் மேலோங்கும். விருச்சிகம் நற்பெயர் யோகம், சத்ரு ஜெயம். தனுசு கம்பீரம், புகழ், சத்ரு ஜெயம், காரிய வெற்றி உண்டு. மகரம் மன சலனம், உறவினர்களிடமிருந்து விலகி இருத்தல், தாயார் அனுகூலம் போன்ற பலன்கள் ஏற்படும். கும்பம் பராக்கிரம செயல்கள் பலம் கூடும். அறிவார்ந்த செயல்கள் உண்டு. மீனம் வாக்கினால் அனுகூலம் உண்டு. காரியத்துடன் செயல்படும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படாது. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மருந்து உண்ண, பேட்டி காண, யாத்திரை செய்ய போன்ற செயல்கள் செயல்படுத்தலாம். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.